சவுண்டு ஃபேனு தான் ஹரிஸ் ப்ரோ. நான் போயிட்டு வரமாட்டேன். எங்கே ஆனந்த் ப்ரோ? யாருப்பா நீ ராதிகா அப்படிங்கிறாங்க. ஓகே, இரவு வணக்கம், good night. Okay okay Mahendran bro. ஹெட்ஃபோனுக்கு காத கிடையாது. ஏன் அப்பப்போ முகத்தை மறைக்கிறீங்க? பேட் கமெண்டாக பண்ணுறாங்களே, என்ன பண்ணுறது? பேசாண்டி லைவை கட் பண்ணிட வேண்டியதான். மணி 12 ஆக போகுது. 12 ஆகும்போது ஃபேஸை பார்த்தா பேட் கமெண்ட்டு தான் போடுறாங்க. அக்கா மணி அதிகமாயிடுச்சு, போய் தூங்கலாம். ஆமாம் ஸ்ரீ ப்ரோ, இதுக்கு மேலே இருந்தோம்னா பேட் கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். தூங்கிடலாமா Sri bro? Please don't use bad comment. நான் எதுவும் தப்பாக பேசினேன்? ஐயோ ஆனந்த்குமார் ப்ரோ, நீங்கள் இல்லை, மேலே ராதிகான்னு ஒரு ஐடி வந்தாங்க, அவங்க பேட் கமெண்ட் பேசினாங்க, அதனால தான். ஆனந்த்குமார் ப்ரோ, நான் உங்களை சொல்லலை, அங்கே ராதிகான் மேலே வரவங்க பேட் கமெண்ட் பேசுகிறாங்க, அதனால தான் சொன்னேன், சரிங்களா? அக்கா நாளைக்கு என்ன டைம் லைவு? நான் அங்கே 10 மணிக்கு நான் நாமும் வளர்ந்து சாதிப்போம் சேனலில் ஐடி செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க, அதில் போடுவேன், சரிங்களா? இருங்க, ஹாய் போடுறேன் பாருங்கள் அதில் மெசேஜ். ஆ ஓகே அக்கா, கட் பண்ணிடு. Okay okay bro. Hi போட்டிருக்கீங்கல்ல ஹரிஸ் ப்ரோ, பாருங்கள் ஹாய் போட்டிருக்கேன் பாருங்கள். இதுதான் என்னுடைய சேனல், சரிங்களா? இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகே? அதில் தான் 10 மணிக்கு லைவ் போடுவேன். இப்போ லைவ் கண்டினியூ பண்ணுவீங்களா இல்லை போகிறீங்களா? இல்லை ஆனந்த் ப்ரோ, போகிறேன், மணி 12 ஆக போகுது. பேட் கமெண்ட்ஸ் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சுல்ல, அதனால தான் ஃபேஸ் காட்டவே பயமாக இருக்கும் ஒரு சில நேரம்.
இந்த சேனல் என்னுடைய சேனல் தான், நாமும் வளர்ந்து சாதிப்போம். இதில் தான் நான் டெய்லி 10 மணிக்கு நைட்டு போடுவேன். இதை முடிச்சுட்டு தான் இதுக்கு வருவேன். டெய்லி நைட்டு 10 மணிக்கு போட்டு 11:30க்கு இதில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இதுக்கு வருவேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிட்டேன். ஓகேவா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி அக்கா bye. Okay Sri bro bye bye. Okay எல்லோருக்கும் பாய். சரிங்களா? ஹரிஸ் ப்ரோ அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாமும் வளர்ந்து சாதிப்போம். ஆனந்த் ப்ரோ நீங்களும் தான். டெய்லி 10 மணிக்கு நைட்டு போடுவேன். சரிங்களா? அது போக பகல்லையும் போடுவேன் லைவு. பகல்லையும் டைம் கிடைக்கும் போது போடுவேன். வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Okay bye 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 Harish bro, Anand bro, Sri bro, bye bye bye. பாய்க்கா பாய். நீங்கள் முகத்தை காமிக்கணும்னு அவசியமே இல்லை. அதான் ஆனந்த்குமார் ப்ரோ, அதை சொல்லுங்கள். உண்மைதான். கைப்புள்ள இன்னும் ஏண்டா முழிச்சிட்டு இருக்க, தூங்குடா. ஆமாம் ஆமாம். சரி ஓகே பாய் எல்லோருக்கும். சரிங்களா? பாய் பாய், குட் நைட். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹரிஸ் ப்ரோ, ஆனந்த் ப்ரோ அதுக்கும்.